Welcome to Dhamu Miracle Media. நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஒன் டே தங்கி ரெசார்ட்ல என்ஜாய் பண்ண பிளான் பண்றீங்களா? உங்களுக்கு தான் இந்த video. Royal Castle Farm Stay Resort. இந்த ரெசார்ட் எங்க அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு, அந்தியூர், பவானிக்கு சென்ட்ரல் பிளேஸ்ல தான் வந்து ஒடத்துறை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல லொக்கேட் ஆயிருக்கு. இந்த ரெசார்ட்ல பர் டேக்கு வந்து பர் ஹெட்டுக்கு த்ரீ தௌசண்ட் சார்ஜ் பண்றாங்க. நாம பே பண்ற த்ரீ தௌசண்ட்க்கு ஒர்த்தா வந்து ஏசி ரூமோட மூணு வேளை ஃபுட் வந்து வெஜ் அண்ட் நான்வெஜ் வந்து அன்லிமிட்டடா ப்ரொவைட் பண்றாங்க. ப்ளே பண்ணி என்ஜாய் பண்றதுக்காக இன்டோர், அவுட்டோர் வாட்டர் கேம்ஸ் வந்து பெய்ட் அண்ட் நான் பெய்டு கேம்லாம் அமைச்சிருக்காங்க. ரெசார்ட்ல நாம திரும்புற பக்கம்லாம் பார்த்து என்ஜாய் பண்ற அளவுக்கு பேர்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸ்லாம் வந்து அமைச்சிருக்காங்க. நைட் டைம்ல ஆஃப்டர் டின்னருக்கு அப்புறம் என்ஜாய் பண்றதுக்கு camp fire, D J sound system, open theatre வந்து ப்ரொவைட் பண்றாங்க. ரூம்ஸ் டைப்னு பார்த்தோம்னா ஏசி ரூமோட ரெண்டு பேர், நாலு பேர், ஆறு பேர், பத்து பேர், பதினஞ்சு பேர் தங்கக்கூடிய பிரைவேட் வில்லாலாம் அமைச்சிருக்காங்க. Royal Castle Farm Stay ரெசார்ட்ல three type of package வந்து அவைலபிள் இருக்கு. ஒன் டே சார்ஜஸா பர் ஹெட்டுக்கு த்ரீ தௌசண்ட் சார்ஜ் பண்றாங்க. டே அவுட் சார்ஜஸா பர் ஹெட்டுக்கு தௌசண்ட் ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க வித்தவுட் ரூமோட. நைட் அவுட் பேக்கேஜ்க்கு பர் பர்சனுக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க. Day out and night out சார்ஜஸ்க்கு வந்து ஒருவேளை ஃபுட் வந்து அன்லிமிட்டடா உங்களுக்கு ப்ரொவைட் பண்றாங்க. ஆல் ஆக்டிவிட்டிஸை நீங்க வந்து என்ஜாய் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவா இருந்துச்சுன்னா ட்ரிப் போக பிளான் பண்ற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.